ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் கலீம் பேசுகிறேன். ஆல்ரெடி நான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் என்ன வண்டி ஓட்டுறீங்க குவைட்டில், அந்த வண்டி என்ன மாதிரி இருக்கும் அப்படிலாம் சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அந்த ஃப்ரெண்ட்ஸ் தான் கேட்டாங்க, அவங்களுக்கான வீடியோ தான் இது. எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை போல் வண்டி வந்து நம்ம ஊரில் வந்துருச்சு, லான்ச் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அந்த கியா அப்படின்ற ஒரு கம்பெனி வந்து லான்ச் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். பட் வந்து இது பெரிய வண்டியாக இருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். மேபி இது செவன் ப்ளஸ் ஒன் அதை போல் இருக்கும். இந்த வண்டி லான்ச் பண்ணாங்களா சொல்லி தெரியல. அந்த சின்ன வண்டி, அதாவது நம்ம ஒரு நாலஞ்சு பேர் போகிற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி வண்டி தான் லான்ச் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருந்தேன். மேபி லான்ச் பண்ணால் நல்லதாகவே இருக்கும். இதோட ஃபீச்சர்ஸ் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இந்த வண்டி, இது பெரிய வண்டி வந்து இந்த சைஸ் வந்து இனோவா மாதிரி இருக்கும். இனோவா மாதிரி இருக்கும்போது சிலிண்டர் வந்து சிக்ஸ் சிலிண்டராக இருக்குது இதில். அதனால் வந்து எல்லாமே கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். அந்த வண்டி ஓட்டுறதுக்கும் சரி, இல்லை உட்காரதுக்கும் சரி, ட்ராவல் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே அந்த கம்ஃபர்டபுள் ஃபீல் கிடைக்கும். உங்களுக்கு சும்மா இன்டீரியர் மட்டும் காமிக்கிறேன். இப்போது இன்டீரியரும் வெளியும் எப்படி இருக்கும்னு சொல்லி காமிக்கிறேன். அதுக்கு பிறகு ஒரு சில அப்டேட் வந்து இந்த வண்டியை பற்றி கொடுக்குறேன். கார்லாம் ரிவ்யூ பண்ணுற அந்த அளவுக்கு வளர்ந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து பதினோரு மாசமாக இந்த காரோட தான் நான் ட்ராவல் பண்ணுறேன். அதனால் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறது தான் இந்த வீடியோ அப்படின்ட்டு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். Thank you, bye. காரை ஃபுல்லாகவே பார்க்கலாம், பை. இதான் காரோட ஃப்ரண்ட் வியூ, இப்படி தான் இருக்கும். லைக் வந்து நம்ம இனோவா மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். லைட்லாம் வந்து எல்இடி லைட் கொடுத்துருப்பாங்க, நல்லாயிருக்கும். அந்த ஹை ஃபோக்கஸில் பண்ணும்போது எப்படி சொல்கிறது, செம்மையாகவே இருக்கும். அதே போல் வந்து ஸ்லைட் டோர் இருக்கும் இந்த வண்டியில். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஃப்ரண்ட் டோர் வந்து இப்படி நார்மலாக இருக்கும். ஆக்சுவலாக வந்து இது வந்து ரிமோட் பட்டன் எல்லா வண்டியிலுமே பொதுவாக இருக்குது. இதை ப்ரெஸ் அந்த சாவி பாக்கெட்டில் வச்சு இதை ப்ரெஸ் பண்ணாலே போதுமானதாக இருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் ஜஸ்ட் இப்படி புல் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஓப்பன் ஆகிடும். நெக்ஸ்ட் நம்ம பேக் இன்டீரியர் கொஞ்சம் பார்ப்போம். இந்த பேக்கில் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம போய் பார்க்கணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து இந்த இடத்த நீங்கள் ஜஸ்ட் கொஞ்சம் புல்லப் புல்லப் பண்ணிங்கன்னா போதும், லாக் ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆன பிறகு நம்ம ஃப்ரீயாக உள்ளே போகலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்பவே ஃப்ரீயாகவே இருக்கும். நம்ம ஒரு சில வண்டியில் உட்காரும்போது இந்த முட்டி இடிக்கும் அப்படிலாம் சொல்லி ஒரு எந்த ஒரு ஃபீலுமே தேவையில்லை, ரொம்பவே ஃப்ரீயாக இருக்கும். அதே போல் நம்ம பேக்கில் உட்காந்த பிறகு ஜஸ்ட் இந்த இந்த ஒரு ரோப்பை நம்ம புல் பண்ணாலே போதும், இந்த சீட் வந்து இப்படி இறங்கிடும். இறங்கின பிறகு நம்ம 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 எந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம ஃப்ரீயாக உட்காந்துருக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா பேக்கில் மேலேயும் வந்து இதை போல் ஏசி இருக்கும், ரெண்டு ஏசியுமே இருக்கும். நல்ல ஒரு கூலிங் கிடைக்கும், நல்ல ஒரு ஏர் ஃப்ளோ கிடைக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
மறுபடியும் நம்ம இதை தூக்கணும்னா அதே மாதிரி புல்லப் பண்ணிவிட்டு மேலே தள்ளணும்னா தூக்கிக்கலாம். இது இந்த பேக் வியூவாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இங்கே ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. இந்த பட்டன் எதுக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து இதை ப்ரெஸ் பண்ணோம்னா இந்த டோர் வந்து ஸ்லைட் டோர் வந்து க்ளோஸ் ஆகிடும். ஏன்னா பாருங்கள், க்ளோஸ் ஆகிவிட்டது. எதுக்கு மேலே நிற்கிற வியூ எப்படி இருக்கும்னு சொல்லி ஆக்சுவலாக இங்கே ஸ்பேஸ் இல்லை, வீடியோ கவர் பண்ண முடியலன்னு நினைக்கிறேன் ஃபுல்லாகவே காரை. பேக் வியூவும் இப்படி தான் இருக்கும். ஒரு லைக் வந்து ஒரு இனோவா ஃபீல் தான் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும் இந்த வண்டியை. இப்போ நம்ம